ஃப்ரெண்ட்ஸ், இது சிவப்பு தண்டங்கீரை. இன்றைக்கி நம்ம இந்த தண்டங்கீரையில் என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த தண்டங்கீரை வந்து வாங்கி சாப்பிடுறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இல்லை ஏகப்பட்ட புரத சத்துக்கள்லாம் இருக்குது. இது வந்து அதிகமாக சாப்பிட்டாக்கி உடம்புக்கு வந்து ரத்த சோகை வராது, வேறு கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. இப்படி பல வழிகளில் நம்மளுக்கு இந்த கீரை வகைகள் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு ஏகப்பட்ட நன்மைகளை கொடுக்குது பார்த்துடுங்க. நம்ம வந்து கீரை வகைகள் தினமும் ஒரு சாப்பாட்டில் எடுத்துக்க நல்லது தான். நிறைய கீரை வகைகள் உண்டு. தண்டங்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, இது வந்து சிவப்பு தண்டங்கீரை, இது அரைக்கீரை, வேறு மணத்தக்காளி கீரை அப்படின்னு ஏகப்பட்ட கீரை வகைகள் உண்டு. இந்த கீரையை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சிகப்பாக பார்க்க நல்லா இருக்குது அப்படின்ட்டு. நாங்கள் இன்றைக்கி கீரை வாங்கியிருக்கோம். இப்போ கார்த்திகை மாதங்கிறனால கீரை வந்து கொஞ்சம் விலை கூட தான். இது ஒரு கெட்டே இது வந்து இருபது ரூபா பார்த்துருங்க. இங்கே வீட்டுக்கு ஒரு ஆள் கொண்டு வந்து அவங்கள்ட்ட தான் வாங்கியிருந்தோம் நாங்கள். காய்கறி கடையில் கொஞ்சம் ரேட்டு குறவாக இருக்கும்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியலை. ஆனால் கார்த்திகை மாதம்னாலே கொஞ்சம் வெஜிடபிள்ஸ், காய்கறிகள், கீரை வகைகள் எல்லாமே கொஞ்சம் விலை கூட தான். நம்ம அந்த கீரை வகைகளை நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறோம். இந்த கீரையை நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறோம். எப்படி சமைக்கணும் அப்படின்ட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கீரைகளை இதே மாதிரி நல்லா பொடியாக நறுக்கிக்கிடணும். நல்லா விளைஞ்ச தண்டுகளை வந்து நம்ம அதிகமாக எடுக்கக்கூடாது. கொஞ்சம் சின்ன தண்டுகள், கொஞ்சம் இளம் தண்டுகள் அப்படின்னாக்கி நம்ம வெட்டி சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிடலாம். நல்லா விளைஞ்ச தண்டு, முத்தின தண்டு அப்படின்னாக்கி சாப்பிடும்போது சும்மா நெரு நெருன்னு இருக்கும், ஒழுங்காக அவியாமல் இருக்கும். அதனால நம்ம வந்து இளம் தண்டுகளை இந்த இலைகள் கூட அழகாக நறுக்கி போட்டோம்னாக்கி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதில் பாருங்கள், நாங்கள் தண்டுகளை தனியாக வெட்டி வச்சுருக்கோம். இதில் கொஞ்சம் பெஸ்ட்டான தண்டுகளை கொஞ்சம் எடுத்துக்கிடுவோம். மற்றபடி ரொம்ப முத்துற தண்டுனாக்கி நாங்கள் ஒதுக்கி வச்சுருவோம். நாங்கள் இந்த கீரைகளை நம்ம நறுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு தண்ணிலேயோ ரெண்டு தண்ணிலையோ நல்லா அலசிக்கிடணும் பார்த்துங்க கீரைகளை. நம்ம காட்டில் வந்து விவசாயிகள் போட்டு வளர்த்து கொண்டு வருவாங்க. அதில் நிறைய மண், தூசி, அழுக்கு ஏதாச்சும் ஒட்டி இருக்கும். அதனால் நம்ம வந்து ஒரு தண்ணிக்கு கூட ரெண்டு தண்ணி நல்லா அலசி எடுத்துக்கிடணும். அப்புறம் நறுக்குனது பிறகும் கூட ஒரு தண்ணிக்கு அலசிக்கிடணும் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி கீரையை இந்த மாதிரி நல்லா கழுவி விடணும். நாங்கள் ஒரு தண்ணிக்கு கூட ரெண்டு தண்ணிக்கு நல்லா கழுவி சுத்தமாக எடுத்துக்கிடணும். ஃப்ரெண்ட்ஸ், கீரையை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இனிமேல் நம்ம இதை எப்படி சமைக்கணும் அப்படின்ட்டு பார்ப்போம். நல்லா சூப்பர் கீரையாக இருக்குது. நல்லா சிவப்பு கலரில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. வேறு உள்ளி மிளகாயும் தேவையானவள் நம்ம வெட்டி எடுத்துக்கிடணும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பாமாயில் கொஞ்சம் ஊற்றிக்கிடணும். இதில் பாமாயில் நல்லா கட்டியாக உறைஞ்சி போய் இருக்குது. இப்போ கடுகு போட்டிருக்கு. அது தெறிக்கி போடு போடு. இனிமேல் இது நல்லா வதங்கணும். கீரை போட்டாச்சு.
இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும். அப்பப்போ நம்ம திறந்து லைட்டாக கிண்டி வச்சுக்கணும். நம்ம இப்போவுமே நல்லா வதங்கின மாதிரி இருக்குது கீரை. இது கூட கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு வந்து அதிகமாக போடக்கூடாது, தேவையான அளவு நம்ம போட்டுக்கணும். இது மறுபடியும் கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கியாச்சு. இனி நம்ம கொஞ்சம் இதில் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கீரை வாசனையே சூப்பராக இருக்குது. அந்த உள்ளி மிளகா இதெல்லாம் சேர்ந்து ஒரு வாசனை வரும்போது நல்லா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போடும்போது எவ்வளவு கீரை இருந்து இவன் பாருங்கள், கீரை கொஞ்சமாக இருந்த மாதிரி இருக்குது. அதாவது கீரை வந்து அந்த அளவுக்கு நல்லா வதங்கிரும் பார்த்துருங்க. இனிமேல் இதில் வந்து கொஞ்சம் கீரை இது தேங்காய் சேர்த்துக்கணும். இதில் கருவேப்பிலை போடணுமா? இனிமேல் இதில் கொஞ்சம் தேங்காய் மட்டும் போட்டுக்கிடணும். பார்த்துடுங்க, நிறைய கீரை இருந்த மாதிரி இருந்து, ஆனால் இப்போ இவ்வளோ தான் இருக்குது. நல்லா வத்த வச்சிடணும் நல்லா தண்ணியை. அந்த கீரையில் தண்ணி இருக்கும்ல, வேறு நம்ம தண்ணியில் அலசி போட்டிருப்போம், அந்த தண்ணியும் கலந்துருக்குமா? இல்லை மழை நல்லா வத்தின பிறகு தேங்காய் போட்டு நல்லா கிண்டி விட்டு அப்புறம் இறக்கி விட்டுற வேண்டியதான். கீரை கூட்டு ரெடி. ஒதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இருபது ரூபா கீரை இவ்வளோ தான் வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. இது சாப்பிட்டு பார்த்து நான் எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன்.
சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம வந்து சும்மாயும் சாப்பிட்டுக்கலாம், சாப்பாடு கூட வச்சும் சாப்பிட்டுக்கலாம், ஒரு சைட் டிஷ் மாதிரி வச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கீரை பற்றி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கீரை கூட்டு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள். இனிமேல் இதே மாதிரி அடுத்த ஒரு டிப்ஸ்லாம் பார்த்துக்கலாம். அது வரைக்கும் பாய்.